ஒவ்வொன்றிலும் உங்களுக்கு இதற்கான விடிவு கொடுக்கப்படுகின்றது. இந்த சூழ்நிலை உங்களுக்கு வேண்டாம், இதைவிட அழகான வாழ்க்கையினுடைய சூழ்நிலையும் வாழ்க்கையினுடைய அமைப்பும் உங்களுக்காக அமைய வேண்டும் என்று நீங்கள் உங்களுடைய மனதில் இறைவனிடமிருந்து நல்லுபதேசமாக கிடைக்கப்பெற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள். எந்த நேரத்திலும் பிற மனிதர்களிடமிருந்து நான் எதனையும் கேட்பதற்கு எனக்கு எதுவுமே கிடையாது. உங்களுடைய இறைவன் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய உயிர் மூச்சே உங்களுடைய இறைவன் உங்களுக்காக அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் தானே தவிர காற்றல்ல. நீங்கள் கொடுக்கக்கூடிய எனக்கு ஒரு நம்பிக்கை எனக்கு புதிய உயிரை கொடுக்கின்றது என்று கூறுகின்றோம். அவர் கொடுத்த நம்பிக்கை தான் இன்று என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றது என்றும் பல சமயங்களில் பல அழகான வார்த்தைகளை நாம் மிகவும் நலிவுற்றிருக்கக்கூடிய நேரத்தில் மனிதர்கள் சொன்ன வார்த்தை நெஞ்சில் பாய்கின்றது. அங்கு அந்த உறுதி எனக்கு வாழ வைக்கிறது, புதிய வாழ்க்கையும் கொடுத்தது, புதிய உற்சாகத்தையும் கொடுத்தது, புதிய வேகத்தையும் கொடுத்தது. அப்படியானால் உங்களுடைய காற்றை சுவாசிக்கின்றீர்கள், அந்த காற்றில் உங்களுக்கு வாழ்க்கை இருக்கின்றதா? அந்த காற்றில் உள்ள செய்திகள் மறைவானதும் வெளிப்படையானதும், மனிதர்கள் பேசக்கூடிய வெளிப்படையான செய்திகள், ஆதரவான செய்திகள், நம்பிக்கைக்குரிய செய்திகள் எனக்கு ஒரு வேகத்தை அளிக்கின்றன, உயிருக்கு ஒரு வேகத்தை அளிக்கின்றன. இன்னும் நம்பிக்கைக்குரிய செய்திகள் எனக்கு புதிய உயிரையும் அளிக்கின்றது, புதிய உயிரோட்டத்தையும் அளிக்கின்றது. அப்படியானால் என்னை வாழ வைத்துக் கொண்டிருப்பது மறைவான செய்திகளும் வெளிப்படையான மனிதர்களுடைய அந்த மறைவான செய்திக்கு உகந்த செய்திகளும் என்னை வந்து அடையும் பொழுது எந்த அளவுக்கு நான் கவனத்தோடு ஈர்க்கக்கூடியவனாக இருக்கின்றனோ அந்த அளவுக்கு எனக்கு வாழ்க்கை இருக்கின்றது. மூச்சுக்காற்று என்பது வெறும் காற்றல்ல, செய்திகள் தாங்கியது. நான் கஷ்டத்தோடு இருக்கும் காலமெல்லாம் என்னுடைய கஷ்டங்கள் விடுபட வேண்டும், என்னை விட்டு நீங்க வேண்டும் என்று என்னுடைய சுவாசத்தில் எனக்கு உணர்வாக அமைக்கப்படுகின்றது. என்னுடைய இறைவன் மூலமாக அந்த சூழ்நிலை என்னை சூழ்ந்திருக்கின்றது. நல்ல செய்திகள் எனக்கு என்னுடைய மனதில் இருக்கும் காலமெல்லாம் நான் சுவாச காற்றில் என்ற இறைவனை, அவனுடைய வார்த்தைகளை நான் கிரகித்துக் கொண்டிருக்கின்றேன், உணர்கின்றேன். அந்த மூச்சு காற்று, உயிர் மூச்சு காற்று பல சமயங்கள் எனக்கு நிம்மதி பெருமூச்சை கொடுக்கின்றது. அந்த அளவுக்கு எவ்வளவுதான் நான் பயிற்சி செய்தாலும் என்னுடைய நெஞ்சத்தை விரிவாக்க முடியாது, அவ்வளவு அழகான சுவாசத்தை பெற முடியாது. சில சமயங்களில் அது நிகழும். அவ்விதமான உயிரோட்டமுள்ள இறைவனுடைய செய்திகள் என்றென்றும் ஒவ்வொரு மூச்சிலும் நமக்காக நம்மை சூழ்ந்து அரவணைத்துக் கொண்டிருக்கின்றன. நான் கவனிப்பவர்களாக இருக்க வேண்டும், அதன் சத்தியத்தையும் உணர வேண்டும். நல்ல வார்த்தைகளுக்கும் சத்தியமான வார்த்தைகளுக்கும் அழகான வார்த்தைகளுக்கும் அதனை நான் நம்பிக்கை கொள்ளும் பொழுது உயிர் பிறக்கின்றது. உங்களுடைய நெஞ்சத்தை நீங்கள் கவனியுங்கள். எந்த ஒரு மூச்சிலாவது அழகான பேச்சு எனக்கு இல்லாமல் இல்லை. நான் இன்னும் அழகான வாழ்க்கை வாழ வேண்டும். எவ்வளவுதான் சீரும் சிறப்புமாக வாழ்ந்து கொண்டிருந்த போதிலும் நான் இன்னும் நல்ல நிலை அடைய வேண்டும், இதைவிட அழகான வாழ்க்கை வேண்டும் என்று விரும்புகின்றோம். அழகான வாழ்க்கையை நாம் எப்படி மாற்றுகின்றோம் என்றால், உலகத்தினுடைய வசதிகள் பொருந்திய வாழ்க்கையை அழகான வாழ்க்கை என்று கூறுகின்றோம்.
உலகத்தினுடைய அலங்காரமும் ஆடம்பரத்தையும் நாம் அழகான வாழ்க்கை என்று கூறுகின்றோம். எவ்வளவு அலங்காரமும் ஆடம்பரமும் இருந்தாலும் சரி, அழகு என்பது உங்களுடைய உடல் நிலை அவற்றை அனுபவிக்கக்கூடிய சக்தி பெற்றிருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். நான் இருக்கையில் அமர்ந்திருக்கின்றேன். இந்த இருக்கையில் அமர்ந்திருக்கும் பொழுது எனக்கு முதுகு வலி இருக்கிறது என்றால் இந்த இருக்கை எனக்கு சுகமளிக்கவில்லை. இந்த இருக்கை சுகமளிக்கவில்லையா அல்லது என் உடல்நிலை இந்த இருக்கையை அனுபவிக்கக்கூடிய சுகத்தை பெற்று இல்லையா? உடல்நிலையில் எதுவுமே இல்லை, நன்றாக இருக்கின்றது. என் மனம் வெகுவாக அலைக்கழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஒரு நிலை இல்லாமல் தவித்துக் கொண்டிருப்பேன். படுக்கையிலும் படுக்க முடியாது, உட்காரவும் முடியாது, படுக்கவும் முடியாது, நிற்கவும் முடியாது. அலைந்து கொண்டிருப்பேன். அந்த அலைச்சலிலும் எனக்கு நிம்மதி இல்லை. வீட்டை விட்டு வெளியேற வேண்டியிருக்கும், வெளியில் சென்று விட்டு வரலாம் என்று. அப்படி என்றால் உங்களுடைய உலகத்தின் சுகப்பொருட்கள் அவ்வளவையும் வீடுகளில் வைத்திருக்கும் பொழுது அந்த வீடுகளில் உங்களுக்கு நிலை கொள்ளாமல் நீங்கள் வெளியேறுகின்றீர்கள் என்றால் உங்களுடைய மனநிலையை கொண்டு எந்த அளவுக்கு நீங்கள் சுகவீனத்தை இழந்திருக்கின்றீர்கள் என்பதை பார்க்க வேண்டும். உலக வாழ்க்கையில் சிறப்பாக வாழ வேண்டும் என்ற அந்த எண்ணம் இருக்கும் பொழுது நான் என் மனநிலையையும் உடல்நிலையையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா, அல்லது சுகப்பொருட்களை வைத்துக்கொண்டு என் உடல்நிலையையும் மனநிலையையும் நான் கைவிட்டுவிட வேண்டுமா? என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அழகு என்பது என்னுடைய மனநிலையை நான் பாதுகாத்துக் கொள்வதில் இருக்கிறது. மனதின் நிலைப்பாடு தான் மனநிலை. நிலைப்பாடு என்ன? ஒரே மாதிரியான வாழ்க்கை எனக்கு பிடிக்காது, நலிவுற்ற வாழ்க்கையும் பிடிக்காது. ஒவ்வொரு நாளும் மாற்றம் அடைந்து கொண்டிருக்கூடிய வாழ்க்கை வேண்டும். அப்படி என்றால் அந்த வாழ்க்கையில் உயிர் வேண்டும். ஒரே மாதிரியாக பேசினால் பிடிக்காது, அதில் மாற்றங்கள் வேண்டும், உயிரோட்டம் வேண்டும். அந்த உயிரோட்டத்தில் துணிகள் மாறுகின்றன, விஷயங்கள் மாறுகின்றன. எவ்வளவு அமைதியை கொண்டு உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு அமைதியை கொண்டு பேச வேண்டுமே தவிர பெரும் சத்தமிட்டு பேசுவது என்பது மனதிற்கு பிடிக்காது. வாழ்க்கையும் அவ்விதமாகவே எனக்கு மாற்றமுடைய வாழ்க்கைகளாக இருக்க வேண்டும். அலங்காரமும் ஆடம்பரமும் பகட்டும் ஆரவாரமும் கொண்ட வாழ்க்கை இருக்கக்கூடாது. அமைதியும் நிம்மதியும் கொண்ட வாழ்க்கை இருக்க வேண்டும். இந்த அமைதியையும் நிம்மதியையும் நீங்கள் உங்களுடைய நெஞ்சத்தில் பார்க்க முடியுமே தவிர நெஞ்சத்திற்கு வெளியே புற வாழ்க்கையில் நாம் பார்க்க முடியாது. அவ்வளவு பெரிய ஆர்ப்பரிப்புகளும் ஆரவாரங்களும் கொண்ட ஒரு வாழ்க்கை. அதில் நன்மையான செய்திகள் சுத்தமாக இல்லை. யாரொருவரும் மற்றவருக்கு எந்த நன்மையும் செய்ய முடியாது. அவரவர் துன்பத்தை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நானும் என்னுடைய துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். சிலர் நேற்றைய வாழ்க்கை என்னுடைய துக்கத்தில் இருக்கின்றார்கள். சிலர் இன்று எனக்கு இயலாமல் இருக்கின்றோம் என்று கவலையில் இருக்கின்றார்கள். பலர் நாளைய வாழ்க்கைக்கு நான் என்ன செய்யப் போகின்றேன் என்று எதுவுமே புரியவில்லை என்ற பயத்தில் இருக்கின்றார்கள். மூன்றும் கடந்த கலவரத்திலும் கலங்கத்திலும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ஒவ்வொருவருக்கும் இந்த நிலை இருக்கின்றது. எங்கிருந்து எது ஆரம்பமாகின்றது என்பதை பார்க்கும் பொழுது உங்களுடைய மனதிலிருந்து உங்களுடைய உடல்நிலை கெடுகின்றது. என்னுடைய உடல்நிலை கெடும் பொழுது அவ்வளவு வஸ்துக்களும் எவ்வளவு சுகப்பொருள் இருந்தாலும் சரி, எனக்கு அது சுகத்தை அளிப்பதாகவோ ஒரு நன்மையை கொடுப்பதாகவோ அதில் எனக்கு பிடித்தமோ இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டும் என்ற அந்த எண்ணமோ இல்லாமல் விரக்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என்ன இருந்து என்ன பயன் என்று. மூச்சுகளை கவனியுங்கள், உங்களுடைய செய்திகளை கவனியுங்கள். வெறும் காற்றல்ல, தூசு கலந்திருக்கின்றது. அவ்வளவு தூசுக்களும் நான் சுவாசிக்கின்றேன். எப்படி அது சுத்தமாக்கப்படுகிறது என்பதையும் பாருங்கள். நான் சுத்தமாக்கவில்லை, ஆனால் நச்சு கலந்திருக்கின்றது, விஷம் கலந்திருக்கின்றது, இதில் உங்களுடைய ரசாயனங்கள் கலந்திருக்கின்றன, மருந்துகள் கலந்திருக்கின்றன. இதன் காரணமாக எனக்கு நோய்கள் என்று கூறுகின்றீர்கள். அவ்விதமாக அல்ல. சுற்றிலும் கெட்ட பேச்சுக்கள், அந்த கெட்ட பேச்சுக்கள் எல்லாம் என் மனதை அடைக்கெடுத்துக் கொண்டிருக்கின்றன. அதன் பிறகு நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நச்சுக்களை விட, ரசாயனங்களை விட, விஷத்தை விட கொடுமையான பேச்சுக்களும் நமக்கு விரோதமான சூழ்ச்சிகளும் சதி ஆலோசனைகளும் ஒவ்வொரு நாளும் பொழுதும் நடந்து கொண்டிருக்கின்றன. நம்மை சுற்றிலும் பாதுகாத்துக் கொண்டிருப்பது யார்?